நடைமுறையில் EQ மற்றும் ஆழமான உறவுக்கான பயணம். பகுதி 1. நடைமுறையில் உணர்ச்சி நுண்ணறிவு. உணர்ச்சி நுண்ணறிவு என்பது வெறும் கோட்பாடான, அதை அன்றாட வாழ்க்கையின் முக்கியமான தருணங்களில் பயன்படுத்தும் போதுதான் அதன் உண்மையான சக்தி வெளிப்படும். சில முக்கிய நடைமுறை உதாரணங்களை பார்ப்போம். வாக்குவாதங்களை சமன் செய்தல், டீஎஸ்கலேட்டிங் ஆர்குமெண்ட்ஸ். ஒரு வாக்குவாதம் சூடான கட்டத்தை அடையும் போது சுய கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். சண்டை அதிகமாகும் போது நீங்கள் ஒரு கணம் அமைதியாகி அங்கிருந்து விலகிச் சென்று கோபம் குறைந்த பிறகு பேசலாம். அவ்வாறு பேசும்போது உங்கள் துணையை தனிப்பட்ட முறையில் குற்றம் சாட்டுவதை தவிர்க்கவும். அதற்கு பதில் நான் உணர்கிறேன், ஐ ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ற கூற்றை பயன்படுத்துங்கள். உதாரணமாக, நீ இந்த காரியத்தை செய்யும்போது நான் புறக்கணிக்கப்பட்டதாக உணர்கிறேன் என்று உங்களுடைய உணர்வுக்கு பொறுப்பேற்று பேசுங்கள். இந்த செயல் பச்சாதாபம் என்பதை செயல்படுத்துகிறது. செயலில் செவி கொடுத்தல். உங்கள் துணை உங்களிடம் பேசும்போது மொபைலை தூரமாக வைத்துவிட்டு அவர்கள் கண்களை பார்த்து முழு கவனத்தையும் அவர்கள் பேசுவதில் செலுத்துங்கள். அவர்கள் பேசி முடிக்கும்போது அவர்கள் சொன்னதை கடைசியாக சுருக்கமாக திரும்பி சொல்லுங்கள். நீ சொன்னதிலிருந்து வேலையில் அதிக அழுத்தம் காரணமாக நீ மிகவும் சோர்வாக இருக்கிறாய் என்று நான் புரிந்து கொண்டேன், சரியா என்று கேட்பது நீங்கள் அவர்களை உண்மையாக புரிந்து கொண்டீர்கள் என்பதை உறுதிப்படுத்தும். இந்த செயல் பச்சாதாபம் என்பதை செயல்படுத்துகிறது. ஆரோக்கியமான எல்லைகளை அமைத்தல். உங்களுடைய தனிப்பட்ட அமைதியை பாதுகாக்க இல்லை என்று சொல்வதற்கு பயப்படக்கூடாது. குற்றம் உணர்வு இல்லாமல் எல்லைகளை நிர்ணயிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உதாரணமாக, யாராவது ஒரு உதவியை கேட்டு உங்களால் முடியவில்லை என்றால், உங்களுடைய நேரத்தையும் உணர்வுகளையும் நான் மதிக்கிறேன், ஆனால் இந்த வாரத்தில் என்னால் இப்போது உதவ முடியாது என்று மரியாதையுடன் கூறுவது உங்களுடைய மன அமைதியை பாதுகாப்பதோடு உங்களுடைய உறவில் ஆழமான மரியாதையையும் வளர்க்கிறது. உங்களின் எல்லைகள் மதிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் அவற்றை முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். பகுதி 2. EQவின் பலன் மற்றும் ஆழமான உறவுக்கான பயணம். உணர்ச்சி நுண்ணறிவின் பலன் வெறும் காதல் உறவுகளை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தையே உயர்த்தும். நட்பா மற்றும் குடும்ப உறவுகள். உங்கள் நண்பர்களோடும் குடும்ப உறவுகளோடும் ஆழமான உறவுகளை பேண EQ அத்தியாவசியமானது. ஒரு நண்பரின் கஷ்டத்தை புரிந்து கொண்டு ஆதரவளிக்கும் திறன், குடும்ப பிணைப்பில் ஏற்படும் தவறான புரிதல்களை சுய கட்டுப்பாட்டுடன் அமைதியாக சமாளிக்கும் திறன் என அனைத்திற்கும் EQ தேவைப்படுகிறது. பணிசூழல் வெற்றி. இன்று நிறுவனங்கள் ஊழியர்களிடம் வெறும் கல்வித்திறன்களை காட்டிலும் அவர்களின் உணர்ச்சி நுண்ணறிவை தான் அதிக அளவில் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு குழுவாக சிறப்பாக செயல்படுவது, சிக்கலான சூழ்நிலைகளில் மன அழுத்தத்தை கையாளுவது, மாறுபட்ட கருத்துக்களை கொண்ட குழுவை ஒன்றிணைத்து வழிநடத்துவது என இவை அனைத்தும் உங்களுடைய EQ மூலமாகவே சாத்தியமாகும். சமூக வட்டம் உயர்வு.
நீங்கள் உங்களுடைய EQவை மேம்படுத்தும் போது அதன் சங்கிலி தாக்கம் உங்களை சுற்றியுள்ளவர்களின் மனநிலையையும் ஒட்டுமொத்த சமூக வட்டத்தின் தரத்தையும் உயர்த்தும். நீங்கள் உணர்ச்சி ரீதியாக சமநிலையில் இருக்கும்போது ஆரோக்கியமான எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். ஆழமான உறவுக்கான பயணம். உங்களுடைய உணர்ச்சி நுண்ணறிவை வளர்க்க நீங்கள் தொடங்க வேண்டிய நேரம் இது. இதோ எளிதான சில நடைமுறை படிகள். தினமும் 5 நிமிடங்கள் உணர்வுகள் பற்றிய சுய ஆய்வு. தினமும் அமைதியான ஒரு இடத்தில் உட்கார்ந்து, நான் இன்று எப்படி உணர்கிறேன், இதற்கு என்ன காரணம் என்று ஒரு கணம் யோசித்து ஒரு நோட்டில் எழுதுங்கள். இது உங்கள் சுய விழிப்புணர்வை ஆழமாக்கும் ஒரு சிறிய முதலீடு. பதிலுக்கு முன் ஒரு கணம் இடைவெளி. கோபம் வரும்போதோ அல்லது உணர்ச்சி அதிகமாகும் போதோ உடனடியாக பதில் அளிப்பதற்கு பதிலாக 3 ஆழந்தார்ந்த மூச்சு விடுங்கள். இந்த சிறிய இடைவெளி உங்கள் பூத்திற்கு சிந்திக்க நேரம் கொடுத்து ஆத்திரத்தில் பேசுவதை தவிர்க்க உதவும். பாதுகாப்பற்ற தன்மைக்கு அஞ்சாதிருத்தல், எம்ப்ரேஸ் வல்னரபிலிட்டி. உங்கள் துணையிடம் உங்களுடைய உண்மையான உணர்வுகளை பற்றி திறந்த மனதுடன் பேசுங்கள். உங்களுடைய பலவீனங்களை பகிர்ந்து கொள்வது உறவுகளில் ஒரு பிணைப்பை மேலும் ஆழமாக்கும். இதுதான் அகம்பாவத்தை பாதுகாப்பதற்கான தடையை உடைக்கும் வழி. உணர்ச்சி நுண்ணறிவுடன் வாழ்கிற வாழ்க்கையின் நீண்டகால பலன் என்னவென்றால், அதுதான் உண்மையான திருப்தி மற்றும் எப்போதும் உங்களுடன் இருக்கும் நீடித்த ஆழமான உறவுகள். இந்த திறனை வளர்த்து கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உங்களுடைய நவீன உறவுகளை உறுதியானது முதல் கிட்டத்தட்ட உடைக்க முடியாதது வரை மாற்றும் ஆற்றலை கொண்டது.
நிகழ்ச்சியின் பெயர் ஆரோக்கியமும் உடற்தகுதியும். தலைப்பு உணர்ச்சி நுண்ணறிவு, நவீன உறவுகளை வழிநடத்துதல். உங்களுடைய உறவுகளில் உடைக்க முடியாத பிணைப்புக்கும் சிரமமற்ற தொடர்புக்கும் உள்ள ரகசியம் சரியான துணையை தேடுவது இல்லை என்றால், உங்களுக்குள்ளேயும் மற்றவர்களுக்குள்ளேயும் உள்ள ஆழமான ஒன்றை புரிந்து கொள்வதுதான் அந்த ரகசியமா? ஆம், இன்று நாம் பலரால் கவனிக்கப்படாத ஒரு சூப்பர் பவர் பற்றி பேசப் போகிறோம். அதுதான் உணர்ச்சி நுண்ணறிவு. இது எப்படி உங்களுடைய உறவுகளை குழப்பமானதிலிருந்து மகிழ்ச்சியானதாகவும் மேலும் ஆழமானதாகவும் மாற்றும் என்று இந்த நிகழ்ச்சி மூலம் விரிவாக பார்ப்போம். ஒரு புதிய வெளிச்சத்தில் உங்களுடைய பிணைப்புகளை பார்க்க நீங்கள் தயாரா? பகுதி 1. உறவுகளில் உள்ள நிசப்தமான சிக்கல்கள். நான் பேசுறது அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, அல்லது நாம் இருவரும் ஒருபோதும் ஒரே பக்கத்தில் இருப்பதில்லை என்று நீங்கள் எப்போதாவது உங்களுடைய நெருக்கமான உறவுகளில் உணர்ந்ததுண்டா? இது தனிப்பட்ட தவறல்ல, மாறாக இதுவே பல நவீன உறவுகளின் நிசப்தமான கொள்ளையாளி ஆகும். இன்றைய நவீன உலகில் நாம் எப்போதுமே டிஜிட்டல் உலகில் சமூக ஊடக சுழற்சியில் பிஸியாக இருக்கிறோம். மொபைலில் வரும் தொடர்ச்சியான நோட்டிபிகேஷன்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருக்கும் போது நாம் கவனச்சிதறல் அடைவது உண்மையில் நம்முடன் இருக்கும் ஒருவருடன் நாம் உண்மையான பிணைப்பை உருவாக்க விடாமல் தடுக்கிறது.
உதாரணமாக, நீங்கள் உங்கள் துணையுடன் இரவு உணவை உட்கொள்ளும்போது உங்கள் மனதின் ஒரு பகுதி உங்கள் மின்னஞ்சல் அல்லது செய்தி பக்கம் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தால், நீங்கள் அங்கே உடல் ரீதியாக இருந்தாலும் உணர்ச்சி ரீதியாக அவர்கள் அருகில் இல்லை. சமீபத்திய ஆய்வுகள் என்ன சொல்கின்றன என்றால், நவீன தொழில்நுட்பத்தின் அதிகப்படியான பயன்பாடு நமக்கு பச்சாதாப சோர்வை ஏற்படுத்துகிறது. நம்முடன் இருக்கும் மனிதர்களின் உணர்வுகளை பற்றி யோசிப்பதற்கு பதிலாக திரையில் வரும் தகவல்களுக்கு பதிலளிப்பதிலேயே நம் மன ஆற்றல் செலவாகிறது. ஏன் இத்தனை உறவுகள் இன்று தடுமாறுகின்றன? நாம் அனைவரும் அன்பு, கவனிப்பு மற்றும் மரியாதை ஆகியவற்றை விரும்புகிறோம். ஆனால் அதை பெறுவதற்கு தேவையான உணர்ச்சி மொழியை நாம் கற்றுக்கொள்வதில்லை. இது வெறும் நல்லவராக இருப்பதோ அல்லது பரிசுகளை வழங்குவதோ பற்றியதல்ல. உங்களுடைய சொந்த உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு உங்களுடைய துணையின் உணர்ச்சிகளை சரியாக புரிந்து கொண்டு செயல்படும் திறன் பற்றியது. இதுதான் உணர்ச்சி நுண்ணறிவு. இந்த நுண்ணறிவை திறக்கும்போது உறவுகளில் உள்ள சிறிய மற்றும் பெரிய குழப்பங்கள் குறையும். இதன் மூலம் உணர்ச்சி ரீதியான இடைவெளிகளுக்கு பாலமிட்டு நீங்கள் தேடும் ஆழமான மற்றும் திருப்திகரமான இணைப்பை உருவாக்க முடியும். பகுதி 2. உணர்ச்சி நுண்ணறிவை புரிந்து கொள்ளுதல். உணர்ச்சி நுண்ணறிவு என்பது வெறும் ஒரு கவர்ச்சியான வார்த்தை அல்ல. இது 4 முக்கியமான தூண்களை கொண்டது. இவை அனைத்தையும் ஒரு கட்டமைப்பாக பார்ப்போம். 1. சுய விழிப்புணர்வு. இதுவே உணர்ச்சி நுண்ணறிவின் அடித்தளம். நீங்கள் எரிச்சலாகவோ அல்லது பதற்றமாகவோ உணரும்போது இந்த உணர்வு எதனால் வருகிறது? என் பாஸ்தகால அனுபவம் இதற்கு தூண்டுதலாக உள்ளதா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பலம், பலவீனங்கள் மற்றும் உணர்ச்சி தூண்டல்கள் ஆகியவற்றை நீங்கள் வெளிப்படையாக புரிந்து கொள்ளும்போது உங்களுடைய நடத்தையை பற்றிய ஒரு உண்மையான பிம்பத்தை காண முடியும். 2. சுய கட்டுப்பாடு. உணர்ச்சிகளை புரிந்து கொண்ட பிறகு அவற்றை எப்படி ஆரோக்கியமான முறையில் வெளிப்படுத்துவது என்பதுதான் அடுத்த முக்கியமான படி. கோபமாக இருக்கும்போது உடனடியாக பதிலளிப்பதற்கு பதில் ஒரு கணம் அமைதியாகி பிறகு நிதானத்துடன் பதிலளிப்பது. உங்களுடைய உணர்ச்சிகளால் நீங்கள் இழுத்துச் செல்லப்படாமல் உங்களுடைய செயல்களை நீங்களே கட்டுப்படுத்துவது இதில் அடங்கும். இதுதான் அவசரப்பட்டு பேசி பிறகு வருத்தப்படுவதை தடுக்கும் கேடயமாகும். 3. பச்சாதாபம். இதுதான் மற்றவர்களுடன் உள்ள தொடர்பு பாலமாக செயல்படுகிறது. மற்றவர்களின் உணர்வுகளை அவர்களின் நிலையிலிருந்து பார்ப்பதற்கான திறன். உங்கள் துணை ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது நீங்கள் அவர்களுக்கு பதிலளிப்பதற்கு தயாராவதற்கு பதிலாக அவர்கள் சொல்வதை காதால் கேட்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உள்ளத்தில் உணர்வதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஆழமான நம்பிக்கையை உருவாக்க உதவுகிறது. 4. சமூக திறன்கள். இந்த திறன்கள் உங்களுடைய உறவுகளை ஆரோக்கியமாக வழிநடத்த உதவுகின்றன. மற்றவர்களுடன் எப்படி திறம்பட்டு பேசுவது, முரண்பாடுகளை எப்படி சுமூகமாக தீர்ப்பது மற்றும் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுவது ஆகியவை இதில் அடங்கும். இந்த 4 தூண்களையும் நாம் வலுப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நிலையான ஆரோக்கியமான ஊடாடல்களை உருவாக்க முடியும்.